எல்லோருக்கும் வணக்கம். ஜிம்னேமா இது தமிழ் சித்த மருத்துவத்தில் சிறுகுறிஞ்சான் அப்படின்னுவாங்க. சிறுகுறிஞ்சான் வந்து ஒரு நல்ல ஆன்டி டயபெட்டிக் குவாலிட்டி இருக்கிற மூலிகை. இது ஆய்வுகள் என்ன போட்டிருக்கு அப்படின்னு நம்ம படிக்கும்போது, Gymnema sylvestre is considered to have anti diabetic property. ஹிந்தியில் வந்து இது குர்மார் அப்படின்வாங்க, சுகர் டெஸ்ட்ராயர், சக்கரை அளவை நல்லா கம்மிப்படுத்தும். இது எப்படி சக்கரை அளவு நல்லா கம்மிப்படுத்துது அப்படின்னா, ஒன்று, நம்ம சாப்பிட்ட உணவு வந்து நம்ம குடல் பகுதியில் போகும்போது அந்த சக்கரை அளவு உரியிற தன்மையை கம்மிப்படுத்தும். அதே போல் நமக்கு சர்க்கரையோட ஆசையை கம்மிப்படுத்தும். இது ரெண்டு விஷயம் பண்ணுறதுனால நமக்கு படிப்படியாக பிளட் சுகர் லெவல் ஸ்டெபிலைஸ் ஆகும். இது MBG சக்தியில் அவைலபிளாக இருக்குது, கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you.